ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆண் புறா எப்படி கண்டுபிடிக்கிறது, பெண் புறா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். புதுசாக புறா வளர்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. நம்ம இப்போ அஞ்சு டிப்ஸை பயன்படுத்தி ஆண் புறா எப்படி கண்டுபிடிக்கலாம், பெண் புறா எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வர்றது என்னென்னு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸு ஒன்றில் புறாவோட மூக்கு வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஆண் புறா எது பெண் புறா ஒன்றுன்னு. ஆண் புறாவுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு கட்டையாக சின்னதாக இருக்கும். அதே நீங்கள் பெண் புறாவுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு வளர்த்தியாக இருக்கும், ஒல்லியாக நுண்ணியில் மட்டும் லைட்டாக வளர்ந்த மாதிரி இருக்கும். இதை வச்சே கண்டுபிடிச்ச புறா நம்ம ஆண் புறா எது பெண் புறா எதுன்னு. வாங்க நம்ம செகண்ட் டிப்ஸை பார்க்கலாம். செகண்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா அம்புக்குறி காமிக்கிறது பார்த்துங்க. அந்த இடத்துல மூக்குக்கு மேலே மருவு மாதிரி தெரியும். அந்த மருவு வந்து ஆண் புறாவுக்கு பெருசாக இருக்கும், கட்டையாக இருக்கும். அதே பெண் புறாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில புறாவுக்கு இல்லை இருக்காது, அப்படி இருந்தாலும் சின்னதாக இருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்ச போல் ஆண் புறா எது பெண் புறா எதுன்னு. வாங்க நம்ம டிப்ஸு மூணை பார்க்கலாம். மூணாவது டிப்ஸில் ஆணுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து கட்டையாக துள்ளுண்டாக இருக்கும். அதே பொட்டைக்கு பார்த்தீங்கன்னா சன்னமாக வளர்த்தியாக இருக்கும். அடுத்து நாலாவது டிப்ஸை பார்க்கலாம். டிப்ஸு நாலில் டிப்ஸு நாலில் பார்த்தீங்கன்னா பெண் புறாவோட ஆண் புறா வந்து பார்த்திங்கன்னா ஹைட்லேயும் சரி உருவத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே பெண் புறா ஒப்பிடும்போது ஆண் புறா வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். டிப்ஸ் அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஆண் புறாவை நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம். எந்த புறா டவுட்டாக இருக்கோ அந்த புறாவை தூக்கி வெளியே கொடுங்க. எந்த புறா கம்பீரமாக நல்லா டெம்பராக நிற்கிதோ அந்த புறா ஆண் புறா. நீங்கள் வெளியில் விட்ற புறா பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரியே இருந்துச்சுன்னா அந்த புறா ஆண் புறா. இந்த ஃபோட்டோவில் எது ஆண் புறா எது பெண் புறாங்கிறத கமெண்டில் பண்ணிட்டு போங்க. பாய்.